போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் SYNERGY SIDDHARTH IAS அகாடமியின் சார்பாக வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் புலவர்களும் அவர்களுக்கு போற்றப்படும் சிறப்பு பெயர்கள் பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா புலமை கதிரவன் அப்படிங்கிற நேம்ல சிறப்பு பெயரா அவருக்கு சொல்றோம். அடுத்து ஆப்ரஹாம் பண்டிதர். இவர் யாருன்னா தமிழிசை இயக்கத்தின் தந்தை தான் ஆப்ரஹாம் பண்டிதர். அப்புறம் ஜியு போப் என்ன சொல்றோம் அப்படின்னா செந்தமிழ் செம்மல் அப்படிங்கிற நம்ம ஜியு போப் சொல்றோம். அடுத்து தமிழ் பதிப்புலகின் தலைமகன். அவர் யாருன்னா சீவை தாமோதரனார் தான் தமிழ் பதிப்புலகின் தலைமகன். இது சங்கரதாஸ் சுவாமிகள். அவருடைய நேம் என்னன்னா தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரதாஸ் சுவாமிகளை சொல்றோம். இது மயிலை சீனி வேங்கடசாமி. அவர்களை என்ன சொல்றோம்னா தமிழ் பேரவை செம்மல் அப்படின்னு சொல்லி மயிலை சீனி வேங்கடசாமியை சொல்றோம். அடுத்து தமிழ் தென்றல் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். அடுத்து ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வல்லாளர் அப்படின்னு சொல்லி பரிதிமாற் கலைஞர் அவரை பாராட்டுறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞருக்கு என்ன பேரு அப்படின்னா திராவிட சாஸ்திரி, தமிழ் நாடக பேராசிரியர் அவர் தான் பரிதிமாற் கலைஞர். அடுத்து மறைமலை அடிகள் பாத்தீங்கன்னா தனி தமிழ் இயக்கத்தின் தந்தை தான் மறைமலை அடிகள். அடுத்து தமிழ் இமயம் அப்படின்னு யாரை சொல்றோம்னா வ சுப மாணிக்கம் அப்படிங்கிறவரை சொல்றோம்.